கடந்து வந்த பாதையை மறந்து விடாதே. கடக்கும் பாதையை கவனத்தோடு கடந்து செல். நீ நடக்கும் பாதையை வெற்றி பாதையாக மாற்றுவது உனது கையில் தான் உள்ளது. வாய்க்கால் வளைந்து நெளிந்து இருந்தாலும் விளைந்த நிலத்துக்கு நீர் உடனே கொடுத்து நல்லது செய்கிறது பயிருக்கும் நமக்கும். ஆனால் மனிதன் மட்டும் நல்ல செயல் செய்கிறார்களோ இல்லையோ, ஆனால் தீமை செய்வது என்றால் உடனே செய்து விடுகிறான். தீமைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீர்கள், நன்மைக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுங்கள். நல்லது செய்ய வேண்டும் என்றால் தாமதமாக செய்கிறான். தீமைக்கு பவர் கொடுத்துவிட்டு நல்ல செயலுக்கு கொடுக்க மறந்து விடுகிறான். மனிதனுடைய வில் பவரே மனசுதான். அதை சரியாக வைத்து கொண்டாலே சரியான வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு போகலாம். எப்பொழுதும் தனித்து செயல்படுங்கள். யாரையும் விரோதமாக கொண்டு போகாதீர்கள். நல்லது செய்யணும்னு நினைச்சிட்டேனா துணிந்து செயல்படு. வெற்றியோ தோல்வியோ இதில் இரண்டுமே எது கிடைத்தாலும் நல்ல அனுபவம் கிடைக்கும்.